இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தின் மூலம் தமுக்கம் மைதானம் மற்றும் அரசு ராஜாஜி மருத்துவமனை பகுதிகளில் குளிரூட்டப்பட்ட மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதியுடன் கூடிய பயணிகள் நிழற்குடை அமைக்கப்பட்டது. பொதுமக்கள் மற்றும் பயணிகளின் வசதிக்காக அமைக்கப்பட்ட இந்த நிழற்குடை முறையான பராமரிப்பின்றி சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி வருவதாக புகார் எழுந்துள்ளது.
சும்மா பேருக்கு மட்டும்தான் இந்த மாரி போட்டிருக்காங்க. ஆனால் எதுவுமே எதுவும் லாய்க்கு இல்லை. இங்கே பஸ் நிற்கிதா இங்கே நிற்கிதான்னு தெரியல. என்னதான் நடக்குது?
இந்த இருக்கைகள்லாம் உடஞ்சிருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
அதை வந்து கரெக்டாக பார்க்கணும்ப்பா. அவங்க தான் பார்க்கணும். நம்ம என்னத்தை பார்க்குறது? நம்மளா கவர்மெண்ட் ஷாப்பு. அவங்க என்ன சரியாக வந்து சரியாக பண்ணால் ஓகே தான். இவங்க வந்து எப்படின்னா அவங்க தேவை முடிஞ்சால் வேலை முடிஞ்சுச்சு. நம்ம தேவை வந்து என்ன பார்க்க போகிறாங்க? ஒரு அளவு இருக்குல்ல. இப்போ எலெக்ஷன் வரப்ப மட்டும் எல்லா வேலையும் பார்க்குறீங்க. அதுக்கு முன்னாடி என்ன பார்க்குறீங்க? நாலு வருஷத்துக்கு நாசமாக போனாங்கன்னு, அதுக்கு முன்னாடி ஒன்றுமே இருக்காது.
பயணியர் நிழற்குடையில் அமைக்கப்பட்ட குளிர்சாதன பெட்டிகள் மற்றும் அலுமினிய ஜன்னல் கதவுகளை அடையாளம் தெரியாத நபர்கள் சிலர் திருடி சென்றுள்ளனர். பயணிகளுக்காக அமைக்கப்பட்ட இருக்கைகள் சேதமடைந்த நிலையில் இருப்பதோடு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரையும் பயணிகள் பயன்படுத்த முடியாத அளவிற்கு அசுத்தமாக காட்சியளிக்கிறது. அரசு மருத்துவமனைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் நோயாளிகள் பயன்படுத்தும் இந்த பயணியர் நிழற்குடை முறையாக பராமரிக்கப்படாததால் குப்பை மேடாக காட்சியளிக்கிறது.
தூய்மை பராமரிப்பு கூட பண்ணாமல் வந்து அந்த பான்பராக்கு இதுகெல்லாம் போட்டு துப்பி குப்பை மேடாக்கி அந்த க மது பாட்டில்கள்லாம் அதில் போட்டு அசிங்கப்படுத்துகிறாங்க. இது யாருமே உட்கார்ந்து பயணிகள் வந்து பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் தற்போது இருக்குது. இதை மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு இது வந்து சரி செய்யணும்.
பயணியர் நிழற்குடையை முறையாக பராமரிக்க வேண்டும் என்ற பொதுமக்களின் கோரிக்கையை அலட்சியமாக எதிர்கொண்ட மாநகராட்சி நிர்வாகத்தால் இரவு நேரங்களில் சமூக விரோதிகள் மது அருந்தும் மதுபான கூடமாக இந்த பயணியர் நிழற்குடைகள் மாறியுள்ளன.
இப்போ மழை காலம், இந்த பேருந்து நிறுத்தத்தில் நின்று இதை பராமரித்தா உள்ளே ஒன்றும் வேறு பண்ணாட்டாலும் இந்த பேருந்து நிலையத்தை சுத்தப்படுத்தி வச்சாலே பயணிகளுக்கு போதுமானதாக இருக்கும். ஏன்னா அந்த இருக்கையெல்லாம் உடஞ்சி போய் கிடக்கு. அதனால் அதை இருக்கையெல்லாம் பராமரித்து சரி பண்ணி வச்சா நல்லாயிருக்கும். அதுவும் குறி து துரிதமாக வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ மழை காலங்கள் பேருந்து நிலையத்தில் பஸ்ஸு நிற்க முடியாது. நிழல் கூட இருந்தால் வச வசதியாக இருக்கும். இந்த திமுக அரசு இதை செய்யணும்னு நான் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்பட்ட பயணியர் நிழற்குடை மக்களுக்கு எந்த பயனும் இல்லாத நிலையில் காட்சியளிப்பதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நாள்தோறும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளின் நலனை கருத்தில் கொண்டு சேதமடைந்த நிலையில் காட்சியளிக்கும் பயணியர் நிழற்குடையை உடனடியாக சீரமைப்பதோடு அதனை முறையாக பராமரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமாருடன் மதுரை செய்தியாளர் நாகேந்திரன்.